தற்பொழுது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி நடந்து வருகிறது. அதனால் இந்த மன்னராட்சியின் காலத்திலே தென் மாவட்டமான மதுரை மாவட்டத்திலே அல்லி என்பவர் ஆட்சி ஆண்டு வந்தார். அப்பொழுது இப்ப அந்த அல்லியாகப்பட்டவர் மந்திரிமார்களை கூப்பிட்டு நமது நாடு நகரங்கள் எப்படி இருக்கின்றது, நல்ல மலைமாரிகள் பெய்ததா இல்லையா என்று கேட்கக்கூடிய பாடல் இப்பொழுது துவங்கப்படுகின்றது.
ஆ ஆ ஆ ஆ
கொத்தவாலி சோகம் பார்க்கும் கோமலங்கி வாடி இத்தி நம்மி சாரிக்கும் வழக்குகளும் நாடே.
தன்னன தன்னன தானே நன்னே நானண்ணா தானே நன்னே தானே நன்னே நானண்ணா.
ஏய் கொத்தவாலி சோகம் பார்க்கும் கோமலங்கி வாடி இத்தி நம்மி சாரிக்கும் வழக்குகளும் நாடே.
கோபாலே கரெக்டாக விட்டுரு, காத்தடிச்சா மட்டும் பார்த்துக்கலாம். மச்சான் ஃபுல் கவராளியில ஆங்கிள் திருப்பி திருப்பி எடுக்கணும்.
தன்னன தன்னன தானே நன்னே நானண்ணா தானே
மூட போறீங்க மறைச்சுக்கிறாரு கம்முன்றா. குறுக்க விழுந்தோன்னு மறைச்சுக்கிறாரு.
தானே நன்னே நானண்ணா.
ஏய் அன்பூமியை அழுகின்ற அல்லி மகாராணியே, வம்பூவின் வாழ கொன்றில்லை வார்த்தை சொல்வேன் வேணியே.
மச்சான்
தன்னன தன்னன தானே நன்னே நானண்ணா தானே தானே நன்னே நானண்ணா.
ஏய் அன்பூமியை அழுகின்ற அல்லி மகாராணியே, வம்பூவின் வாழ கொன்றில்லை வார்த்தை சொல்வாய் வேணியே.
தன்னன தன்னன தானே நன்னே நானண்ணா தானே தானே நன்னே நானண்ணா.
ஏய் அன்னச்சத்திரங்களில் பின்னாமில்லாமல் சாதம் அன்புடன் நடக்கின்றத சொல் சொல் மந்திரி.
தன்னன தன்னன தானே நன்னே நானண்ணா தானே தானே நன்னே நானண்ணா.
ஏய் அன்னச்சத்திரங்களில் பின்னாமில்லாமல் சாதம் அன்புடன் நடக்கின்றது எங்கள் மகாராணியே.
தன்னன தன்னன தானே நன்னே நானண்ணா தானே தானே நன்னே நானண்ணா.
ஏ தெய்வங்களை எங்களில் தினந்தோறும் பூசைகள் சிறப்புடன் நடக்கின்றதா சொல் சொல் மந்திரி.
தன்னன தன்னன தானே நன்னே நானண்ணா தானே தானே நன்னே நானண்ணா.
ஏ தெய்வங்களை எங்களில் தினந்தோறும் பூசைகள் சிறப்புடன் நடக்கின்றது எங்கள் மகாராணியே.
தன்னன தன்னன தானே நன்னே நானண்ணா
ஹேய்
தானே தானே நன்னே நானண்ணா.
ஏய் தெய்வங்களை எங்களில் தினந்தோறும் பூசைகள் சிறப்புடன் நடக்கின்றது எங்கள் மகாராணியே.
தள்ளு, நான் பிடிச்சிக்கிறியா?
தன்னன தன்னன தானே நன்னே நானண்ணா தானே நன்னம் தானே நன்னே நானண்ணா.
தள்ளு. மச்சான் தான் இங்கே பிடிச்சி காமிச்சான். அப்படியே நானும் வந்துட்டேன்.
ஹேய், காலை மாலை உச்சி வேலை ஆறு கால பூசையும் கண்டிப்பாய் நடக்கின்றதா சொல் சொல் மந்திரி.
காலை மெட்டிக்கு காலை மெட்ரா சாயுது.
தன்னண்ணா தன்னண்ணா தானே நன்னண்ணா தானா தானே நன்னம் தானே நன்னே நானண்ணா.
காலை மாலை உச்சி வேலை ஆறு கால பூசையும் கண்டிப்பாய் நடக்கின்றது அல்லி மகாராணியே.
ஒரு இடத்துல திருப்பி ஒரு பத்து செகண்ட் விட்டுட்டு திருப்பி இப்படி திருப்பி பத்து செகண்ட்.
தன்னண்ணா தன்னண்ணா தானே நன்னண்ணா தானா தானே நன்னம் தானே நன்னே நானண்ணா.
மாதம் ஒன்றும் மாறி பெய்து மாநிலம் சீர்ந்ததா, மதுபூசங்கள் பயிர்கள் எல்லாம் வளமுடன் நிறைந்ததா.
இன்னும் பின்னாடி வச்சு எடுத்தா கரெக்டாக வரு. ஆனால் குறுக்கு குறுக்கு வந்து நின்னுக்குவாங்க,
தன்னண்ணா தன்னண்ணா தானே நன்னண்ணா தானா தானே நன்னம் தானே நன்னே நானண்ணா.
உங்களுக்கு கவர் ஆகுது. நடுவில் வச்சிரு.
மாதம் ஒன்றும் மாறி பெய்து மாநிலம் சீர்ந்தது, மதுபூசங்கள் பயிர்கள் எல்லாம் வளமுடன் நிறைந்தது.
தன்னண்ணா தன்னண்ணா தானே நன்னண்ணா தானா தானே நன்னம் தானே நன்னே நானண்ணா.
நிதியோடு மாறி பெய்து நின்னில்லம் சீர்ந்ததா, நிலத்தில் உள்ள பயிர்கள் எல்லாம் நேர்மையாய் வளர்ந்ததா.
தன்னண்ணா தன்னண்ணா தானே நன்னண்ணா தானா தானே நன்னம் தானே நன்னே நானண்ணா.
இப்போ சென்டர் சென்டர் முடிய போகுது.
நிதியோடு மாறி பெய்து நின்னில்லம் சீர்ந்தது, நிலத்தில் உள்ள பயிர்கள் எல்லாம் நேர்மையாய் வளர்ந்தது.
கொஞ்சம் லெஃப்ட்டு லெஃப்ட்ரா.
தன்னண்ணா தன்னண்ணா தானே நன்னண்ணா தானா தானே நன்னே நானண்ணா.
தந்தை.
இரு இரு,
தகதியதோம் திகதியதோம் தானா தைய தையத்தோம் தை.
மொத்தமாக கட் பண்ணு, மொத்தமாக கட் பண்ணு, மொத்தமாக கட் பண்ணுறா.